ஸோ இன்னொன்று என்னன்னா, கவர்மெண்ட் வந்து அக்ரிகல்ச்சர் லேண்டை மக்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, அதை வந்து சேல் பண்ணலாமா?
கவர்மெண்ட் வந்து ஒருத்தருக்கு லேண்ட் கொடுக்குறாங்கன்னா அது விவசாயமா இருந்தாலும் அது வந்து நீங்க வந்து சொந்தம் கொண்டாட முடியாது, அது வந்து அனுபவம் தான் பண்ண முடியும், உரிமை கொண்டாட முடியாது. ஸோ அதை வந்து நீங்க என்ன பண்ணலாம்னா உங்களுடைய வாரிசுகள் பயன்படுத்திக்கலாம். இன்கேஸ் எப்பயாச்சும் அந்த இடம் வந்து கவர்மெண்ட்டுக்கு தேவை அப்படின்னா அதை எடுத்துருவாங்க. நீங்க அந்த இடத்த வாங்குனீங்க அப்படின்னா அதை நீங்க அனுபவிக்க மட்டும்தான் முடியும். அதுக்கு தனியா பட்டாவோ எதுவுமே நீங்க வந்து வாங்க முடியாது. அனுபவ பாத்திய பட்டா மட்டும் வாங்கிக்க முடியும். அது இன்கேஸ் எப்பயாச்சும் கவர்மெண்ட்டுக்கு தேவைப்படுது, அந்த இடத்துல வந்து ஒரு ஹவுசிங் போர்டு வீடு வருது, அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு தானிய களஞ்சியங்கள் கட்டுறாங்க, வேற ஏதாவது ஒண்ணு பண்றாங்க அப்படின்னா கவர்மெண்ட் அந்த லேண்டை எடுத்துக்குவாங்க. அதனால இந்த மாதிரிப்பட்ட லேண்ட்ஸ் வாங்கும்போது நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா தான் இருக்கணும், வெரிஃபை பண்ணிக்கணும். அவங்க லேண்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுல இருந்து மினிமம் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்க வந்து மேபி வாங்குனீங்க அப்படின்னா அதுல சம்டைம்ஸ் ப்ராப்ளம் இல்லாம இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.